யாரும் முடக்கி
அவர் அமைதியா இருக்கிறதும் ஒரு வகையான ராஜதந்திரம் சார். ஆமா.
தந்திரங்கள் அத்தனை வீணாகி கொண்டே இருக்கிறது மன்னா. உங்களுக்கு ராஜதந்திரங்கள் அத்தனையும் வீணாய் எரிகிற அம்புகள் பூரா அடுத்த வீட்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் ராஜதந்திரங்கள் அத்தனையும் அது ராஜ தந்திரம், ராஜ தரித்திரம் தான் பூரா.
ஆமா. ம்.
ஒன்றும் வேலைக்கு ஆகலை இது வரைக்கும். ஏதாவது ஒன்று கத்திக்கிட்டே கிடக்கும். பாவம் கைப்புள்ளி எங்கே ஆளக்கானாங்கிற மாதிரி ஒரு வடிவேல் காமெடி மாதிரி இந்த கைப்புள்ளியை காணாமே அப்படின்னு உங்கள் விஜய் உங்கள் விஜயன் வரண்டா வரண்டான்னா ஒரு பக்கமும் ஆற காணோம்.
ம்.
கடைசியில் பார்த்தா வீட்டில் முடங்கி போய் கிடக்கிறாரு. இப்போ தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கெல்லாம் பரபரப்பாயிடுச்சு.
அவர் அமைதிக்கு பின்னாடி ஏதாவது பெரிய பூகம்பம் ஏதாவது இருக்கும்ல சார்?
அமைதி வந்து ஓரளவுக்கு தான் அமைதியாக இருக்கணும்.
சரி, இப்போ ஒரு அவர்
மொத்தமாக அமைதி அமைதியாக இருந்தோம்னா அடக்கம் பண்ணிடுவாங்க. நம்மளே மனுஷனாக இருந்தாலுமே எந்த நடமாட்டம் இல்லாமல் படுத்த படுக்கையாக கிடந்து நினைச்சிருவாங்க, போனோம்னு நினச்சிருவாங்க.
ம்.
நடந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் சரி உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். ஒரே ஏரியா படுத்த படுக்கையாக கிடந்தோம்னா தூக்கி போட்டு அடக்கம் பண்ணிடுவாங்க. விஜயினுடைய செயல்பாடு திட்டம் என்ன? இப்போ எந்த கட்சி விஜயோடு சேர்வாங்க? விஜய் இப்பொழுதைக்கு நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் தனித்து விடப்பட்டார். திமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? டிடிவி அங்கே போறான்னு சொல்லிட்டு தான் டிடிவி இந்த பக்கம் வந்துட்டார். அவங்க பாவம் டிவியை பார்த்து டிவியில் வர அந்த பாட்டுகளை கேட்டு தூரத்தில் பார்க்குறப்ப எம்ஜிஆர் மாதிரி தக்கத்தக்கன் மின்றீங்களே அப்படின்னு போயிட்டாங்க போய் அங்கே.
ம். ம். Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் சுத்தி சுத்தி பார்க்க போனா விஜய் அவர்கள் எங்கே விஜய் எங்கே விஜய் எந்த நேரமும் ஏதாவது மீட்டிங் போட்டுட்டே இருப்பாரு, அறிக்கை வந்துகிட்டே இருக்கும், பரபரப்பா வச்சுக்கிட்டு இருப்பாரு. கொஞ்ச நாளாவே அமைதியா இருக்கிறாரு. என்ன ஆச்சு அவருக்கு?
இந்த கைப்புள்ள கணக்காக தான் ஆகிப்போச்சு. கைப்புள்ளை எங்கே நாலு நாளைக்கு கண்ணில் பார்க்காருன்னு கூட நமக்கு வருத்தமாக தான் இருக்குது.
ம். ஆமா.
ஏதாவது ஒன்று கத்திக்கிட்டே கிடக்கும். பாவம் கைப்புள்ளி எங்கே ஆளக்கானாங்கிற மாதிரி ஒரு வடிவேல் காமெடி மாதிரி இந்த கைப்புள்ளியை காணாமே அப்படின்னு உங்கள் விஜய் உங்கள் விஜயன் வரண்டா வரண்டான்னா ஒரு பக்கமும் ஆற காணோம்.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா வீட்டில் முடங்கி போய் கிடக்கிறாரு.
ம்.
இப்போ தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கெல்லாம் பரபரப்பாயிடுச்சு. பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி அவங்க வந்து சரி செய்யக்கூடிய வேலைகளை இறங்கி அங்கே இருக்கக்கூடிய பிளவுகள் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணக்கூடிய வேலையை டிடியை கூட்டு வர்றாங்க, ஆட்களை வந்து சேர்க்கக்கூடிய வேலையை அப்படின்னு அவங்க தேர்தல் வேகம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இந்த பக்கம் திமுக கூட்டணிக்குள்ளே காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்த சில முரண்பாடுகள் சரி செய்யப்பட்டு அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் வேலையில் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆய்வு கூட்டம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இவர் ஒரு அரசியல் கட்சி, நான் தான் மாற்று அரசியல், டிவிகே டிஎம்கேக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு வந்த அவரை பார்த்தா களத்திலேயே இல்லை.
ம்.
களத்திலேயே இல்லை. ஒரு சிறு பிரச்சனையை கூட அவரால் ஃபேஸ் பண்ண முடியல, சமாளிக்க முடியல, போய் சுவன் துவண்டு போயிடுறாரு, முடங்கி போயிடுறார்.
அவர் அமைதிக்கு பின்னாடி ஏதாவது பெரிய பூகம்பம் ஏதாவது இருக்கும்ல சார்?
அமைதி வந்து ஓரளவுக்கு தான் அமைதியாக இருக்கணும்.
சரி, இப்போ ஒரு அவர்
மொத்தமாக அமைதி அமைதியாக இருந்தோம்னா அடக்கம் பண்ணிடுவாங்க. நம்மளே மனுஷனாக இருந்தாலுமே எந்த நடமாட்டம் இல்லாமல் படுத்த படுக்கையாக கிடந்து நினைச்சிருவாங்க, போனோம்னு நினச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம மனிதனாக இருந்தால், ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் கூட ஆக்டிவோடு இருக்கணும். ஏதாவது நடந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் சரி உயிரோடு இருக்கான்னு அர்த்தம்.
ம்.
ஒரே ஏரியா படுத்த படுக்கையாக கிடந்தோம்னா தூக்கி போட்டு அடக்கம் பண்ணிடுவாங்க.
ம்.
அது அது வந்து அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி. அது அப்போ தேர்தல் களம் அதிகபட்சம் ஒன்று அறுபது நாள், அறுபது நாளுக்குள் தமிழ்நாடு ஒரு தேர்தலை சந்திக்க போகுது.
ம். ம்.
கட்சிகள் பரபரப்பாக களத்தில் இருக்கிறாங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் தான் போட்டி, டிவிகேவுக்கு நான் டிஎம்கேக்கு நான் தான் போட்டின்னு வந்தவரை இன்றைக்கி வந்து எங்கே இருக்கிறாருங்கிறத இடம் தெரியல.
ம் ம்
அப்போ கரூர் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு போய் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டார் சிபிஐ. விஜய் எனக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் தான் கடைசியாக பேசினார்.
ம்
ஒரு மாதம் ஆச்சு விஜயுடைய அரசியல் செயல்பாடுகள் எல்லாமே அங்கே முடங்கி போய் கிடக்கு. விஜயை நம்பி போன அதிமுக நிர்வாகிகள், சில முன்னாள் பேச்சாளர்கள்லாம் அங்கே போய் இன்றைக்கி வந்து பெரிய மனக்குமுறலில் இருக்கிறாங்க. ஏன்டா வந்து சேர்ந்தோம், எதுக்காக வந்து மாட்டிக்கிட்டோம், முழிக்கணுமே அப்படிங்கிற மாதிரியான வெளியில் சொல்லவும் முடியாமல்.
ம் ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு செங்கோட்டையன் பேசுறத பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு முப்பத்தி நாலு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு, அவ்வளவு தூரம் ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா ஆட்சியை பிடிச்சிருவோம்.
ஏன் எதுக்கு முப்பத்தி நாலு ஐம்பது சொல்லுங்க, யார்கிட்ட கேட்குற?
ம்
அண்டத்தானே கேட்குற, ஒன்றும் ரெண்டு பத்து பர்சன்ட் போட்டுக்க, ஐம்பதை சொல்லு.
ம்
இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து விஜய் வந்து எங்கே காணாமல் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ களத்திலே இல்லையப்பா, எங்கப்பா போயிட்டேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் என்ன சொல்கிறாரு செங்கோட்டையன் வந்து எங்களுக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்குது, நாற்பது பர்சன்ட் இருக்குன்னு அவரும் கணக்கு விட்டுக்கிட்டு இருக்காரு. பாவம், அவர் ஒரு பகல் கனவு, இரவு கனவு, ஏ மாலை கனவுலாம் கண் கண்டுக்கிட்டு இருக்காரு.
ம்
மொத்தமாக ஏதாவது ஒரு கனவு பலிக்காதா, முப்பத்தி நாலு பர்சன்ட் நடந்துராதா, நம்ம மீண்டும் முதல் அமைச்சர் ஆயிர மாட்டோமா, அந்த தளபதி தளபதிக்கு தளபதி ஆயிர மாட்டோமா அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு.
ம் ம் இதுல விஜயோட மௌனத்தை வந்துட்டு நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாதுல்ல சார். ஒருவேளை அமைதியாக இருந்து கொண்டே ஏதாவது வந்துட்டு ஒரு தேர்தல் வியூகம் வகுத்துக்கிட்டு இருக்கலாம், அப்படி யோசிங்களேன்.
ம் சரி, எப்போ எப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகா, எப்போ மௌனத்தை கலைப்பார்?
ம்
தேர்தல் முடிஞ்ச பிறகா?
அவர் அமைதியா இருக்க இருக்க தான் பாருங்க காங்கிரஸ் திமுகக்குள்ள ஒரு சலசலப்பு வந்துகிட்டு இருக்கு, தெரியுதா இல்லையா?
ம் ஒரு சலசலப்பு ரொம்ப தெளிவாக அந்த கூட்டணி ப ப பயணப்பட்ட போது
ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு எதை எதை நம்பி கேட்கிறாங்க? விஜய் கட்சி வச்சிருக்கிறாரு, இங்க கொடுக்கலன்னா அங்க போயிடுவேன்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு விஜய் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தலை சந்தித்த குறைந்தபட்ச வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி விஜயோடு சேர்ந்திருக்கா?
ம் ம் இந்த காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்காங்கல்லன்றாங்கல்ல.
அப்போ விஜயை விஜயை யாரும் இப்போ வரைக்கும் அரசியல் தலைவராகவே அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்
அதிமுகக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, அவங்க வந்து சேர்க்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே விஜய் வந்து நான் ஆட்சியில் பங்குங்கிறார். ஆட்சியில் பங்குன்னு சொல்லியும் கூட இது வரைக்கும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல, பேச்சுவார்த்தை கூட வரல.
ம்
காங்கிரஸ்குள்ள க சலசலப்பு, காங்கிரஸ் டிவிகே காங்கிரஸ் அப்படின்னாங்க, ஏதாவது ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, ஆனால் அதுவும் இல்லை. அப்போ விஜயை வந்து ஒன்றும் ஏற்றுக்கொள்வதற்கு தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவரும் சரி, தேசிய அரசியல் கட்சி தலைவரும் சரி நம்ப தயாராக இல்லை. ஏன்னா விஜயினுடைய செயல்பாடுகள். இப்போ ராகுல் காந்தி தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் சம்பந்தமாக ஒரு கூட்டம் நடந்திருக்கு.
ம்
அந்த கூட்டத்தில் கேட்கப்பட்ட ஒரே கேள்வி தான், விஜயை நம்பி போகணும்னு சொல்லக்கூடிய சிலருக்கு நான் கேட்குறேன், விஜய் தேர்தல் முடிவுக்கு பிறகு சினிமாவில் நடிக்க போயிட்டா நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டோன்னே எல்லாருமே பின் ட்ராப் சைலண்ட் ஆயிட்டாங்க.
ம்
இப்போ அங்கே நடந்த செய்திகள், வந்த செய்திகள்,
ம் ஆனா அங்க ஒரு ஏழு மினிஸ்டர்ஸ், ஏழு முக்கியமான பேர் வந்து மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் ஆயிருக்காங்க, வரல.
ரெண்டே பேர் தான் ரெண்டே பேர் தான் வந்து விஜய்க்கு ஆதரவாக அங்கே பேசியிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு பச சதவீதம் பேர் வந்து திமுக கூட்டணியில் போகிறோம், ஆனால் திமுக கூட்டணியில் போகணும், அதே நேரத்தில் நமக்கு சீட்ஸ் அதிகமாக வாங்கணும், ஆட்சியில் பங்கு வேணுங்கிற சில டிமாண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு தான் ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. அவங்க தரலாம் என்ன பண்ணுவோம், நீங்கள் கேட்குறீங்க ஐம்பது சீட் கேட்குறீங்க, நாற்பது சீட் கேட்குறீங்க, ஆட்சியில் பங்கு கேட்குறீங்க, தரலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
தரலைன்னா நீங்கள் தவெக கூட போக முடியுமா? தவெக தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு நடிக்க போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ தவெக நம்பி எப்படி போய் இறங்க முடியும்? தவெக ஒரு மண் குதிரையாக இருக்குன்னு நம்புறாரு ராகுல் காந்தி. அப்போ திமுக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் கடந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணி அவங்க வந்து கூட்டணியும் சரி பண்ணி இப்போ வந்து வேலைக்கு தேர்தலுக்கு தயாராகிட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணி கொடுக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி அவங்களும் இப்போ தேர்தலுக்கு தயாராகிட்டாங்க. இன்னும் அறுபது நாளுக்குள்ள தேர்தல் வருது. திமுக வந்து தலைமையிலான திமுகவை பொறுத்த வரைக்கும் B L B L O one two three வரைக்கும் போட்டாங்க. பூத் லெவல் மாநாடு நடத்த போகிறாங்க. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் கிட்டத்தட்ட மண்டல பூத் லெவல் மாநாடு நடத்த போகிறாங்க. ஒன்றரை லட்சம் பேர் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. பத்து வாக்காளருக்கு ஒரு பார்வையாளரை போட்டிருக்காங்க. ஒரு தெருவில் பத்து பேர் இருந்தாங்கன்னா அவருக்கு ஒரு பார்வையாளரை போட்டு அதை ஃபாலோ பண்ணக்கூடிய வேலையை திமுக கிரவுண்ட் லெவலில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகளுக்கான ஓட் பேங்குங்கிறது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸ்குள்ள முன்ன பின்ன பிரச்சனை காங்கிரஸ் உள்ள பேச்சுவார்த்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆளும் கட்சி மேல் இருக்கக்கூடிய சில அதிருப்தியான சில விஷயங்களையும் சரி செஞ்சுட்டாங்க. அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான அந்த பழைய ஓய்வூதிய திட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் பிரச்சனை அது. அதை சரி பண்ணி அவங்கள கொடுத்துட்டாங்க. செவிலியர் பிரச்சனை இருந்துச்சு, அதை சரி பண்ணிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைக்கு சரி பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா விதமான திட்டங்கள், மூவாயிரம் ரூபா பொங்கலுக்கான காசு, மற்றபடி ஸ்கீம்ஸ் அப்படின்னு அந்த பக்கம் அவங்க தேர்தலுக்காக தயாராகக்கூடிய வேலையில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அலுவல் கூட்டம் நடக்குது, ஆட்சியில் நடக்க ஆட்சி மன்ற கூட்டம் நடக்குது, நிறைய வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிந்து போன கட்சியெல்லாம் உள்ளே கொண்டு வரணும், நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. விஜயினுடைய செயல்பாடு திட்டம் என்ன? இப்போ எந்த கட்சி விஜயோடு சேர்வாங்க? விஜய் இப்பொழுதைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் தனித்து விடப்பட்டார். திமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? டிடிவி அங்கே போகிறான்னு சொல்லிட்டு தான் டிடிவி இந்த பக்கம் வந்துட்டார். தேமுதிக தான் இப்போ வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க எங்களை யாருமே கூப்பிடலன்னு. ஒரு ஃபோன் கால் கூட வரல. எங்களை அரசியல் கட்சியாக மதிச்சிங்களா இல்லையாடா? நாங்களும் உட்காந்தே வந்திருக்கோம், ஒருத்தரும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன என்ன ராஸ்கல்ஸ் விளையாட்டுத்தனமா இருக்கு அப்படின்னு கோவப்பட்டாங்க அந்நியார். இன்னைக்கு நாங்களும் அரசியல் கட்சி வச்சு உட்காந்துருக்கிறோம், ஒருத்தன் கூட எங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவங்க வேற குமுறிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்டாக வச்சிருக்காங்க அந்த வாக்கு வங்கி. இப்போ அவங்க நிலைமை அப்படி இருக்குது. அவங்க கண்டிப்பாக விஜய் எதுக்கு போக மாட்டாங்க. விஜய் வந்து அவங்க ஒரு பிரச்சனை.
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்க செங்கோட்டையன் போயிருக்காரு, ஜேசிடி பிரபாகரன் போயிருக்காரு, மூத்தவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. எப்படி கட்சியை தூக்கி நிறுத்திடுவாங்கல்ல?
அவங்க முதல்ல நிற்கிறதே பெரிய பாடாக இருக்குது. இல்லை கட்சி எங்கே தூக்கி நிப்பாட்டுறது? அவங்க பாவம் டிவியை பார்த்து டிவியில் வர அந்த பாட்டுகளை கேட்டு தூரத்தில் பார்க்குறப்ப எம்ஜிஆர் மாதிரி தக்கத்தக்கன்னு மின்றீங்களே அப்படின்னு போயிட்டாங்க. போய் அங்கே தூரத்தில் பார்த்துருக்காங்க எம் டிவியில் எம்ஜிஆர் மாதிரியே இருக்காரே அப்படின்னு நினச்சி போய் பாவம் ஏமாந்து போய் அங்கே போனவர்களோட நிலைமை ஒரு கணா கண்டா வெளியில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் திணறிக்கிட்டு கிடக்காங்க. இப்போ அதுதான் இங்கேருந்து டிவிகேவை நம்பி போய் சேர்ந்தவங்களுடைய நிலைமை.
ஓபிஎஸ் போகிறதா ஒரு பேச்சு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஓபிஎஸ் வந்து திமுக கூட்டணிக்கு வருவார், இல்லாட்டி அதிமுக கூட்டணிக்கு போவார். விஜய் நம்பி போறதுக்கு இனிமேல் வாய்ப்பே நூறு சதவீதம் இல்லை. அந்த கதவை ஓங்கி அடைத்து விட்டார்.
எப்படி சார் சொல்றீங்க? ஏன்னா அப்படிதான் வந்து கிசுகிசுகள் வந்துகிட்டு இருக்கு.
கிசுகிசு வேணா வரும், யாரும் கிளப்பி விடுவாங்க. இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பியூஷ் கோயல வந்து ரவீந்திரநாத் ஓபிஎஸ் பையன் வந்து ஹோட்டலில் போய் சந்திச்சிருக்கிறாரு, ஒரு செய்தி போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கூட்டணிக்கு போகலாம். ஒரு தரப்பு இங்கே பக்கம் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அத்தனை பேர் திமுக வந்துட்டாங்க, ஓபிஎஸ் அடுத்து வந்துருவாருங்கன்றாங்க.
அப்படிங்கும்போது விஜயின் பக்கம் பனையூர் பக்கம் எந்த காரும் போகலையே. பனையூரில் இவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. பாவம் அந்த விசாரணைக்கு போய் வீட்டுக்குள்ளே அடைச்சி படுத்தவர் தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியில் காணோம். அப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் தனித்து விடப்பட்டார். அவர் கோர பிடியில் இருக்கக்கூடிய அந்த தம்பியை யாராவது காப்பாற்றணும், அந்த நிலைமையில அவர் இருக்கிறார்.
அவர் அமைதியா இருக்கிறதும் ஒரு வகையான ராஜதந்திரம் சார்.
ராஜதந்திரமா? தந்திரங்கள் அத்தனை வீணாகி கொண்டே இருக்கிறது மன்னா. உங்களுக்கு ராஜதந்திரங்கள் அத்தனையும் வீணாய் எரிகிற அம்புகள் பூரா அடுத்த வீட்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி அவர் ராஜதந்திரங்கள் அத்தனையும் அது ராஜதந்திரம், ராஜ தரித்திரம் தான் பூரா, ஒன்றும் வேலைக்கு ஆகலை இது வரைக்கும். விஜய் அரசியலுங்கிறது வந்து பக்குவப்படாத ஒரு அரசியலாக இருக்கிறது. தான் பிரச்சனைக்கு பேச மாட்டேங்கிறாரு. தனநாயன் படத்தை முடக்கி வச்சிருக்கிறது பாஜகவா? டெல்லிக்கு உங்களுக்கு சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டது திமுகவா? ஜனநாயகன் படத்தை முடக்கி வச்சிருக்கிறது திமுகவா? டெல்லி கூப்பிட்டது திமுகவா? நீங்கள் விட்னஸ் தான், உங்கள் விட்னஸை வீட்டில் வந்து பதிவு பண்ணி போயிருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு முறை சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கூட்டு போய் வச்சு டெல்லியில் வச்சு உங்கள்கிட்ட யார் பேசினா என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ தனக்கான பிரச்சனைகளுக்கு, தனக்கான குமுறலை கூட, தனக்கு வரக்கூடிய அழுகையை கூட வெளியே அழுக முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு விஜய் இருக்கிறார். அரசியலில் அவர் வந்து முற்றிலுமாக ஒதுக்கி விடப்பட்டிருக்கார்.
இதுக்கு திமுகவோட சதி இருக்குது. அவர் முடக்கா, ஆமா, அவரை முடக்கா பாக்குறாங்க, அவர் வாய்ஸ் இவ்வளவு வெளியே வராம பாக்குறாங்க, அவரை பத்தி அவதூறுகள் நிறைய, அவர் அந்த நடிகை கூட போறாரு, இந்த நடிகை கூட போறாரு, நிறைய அவதூறுகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
அவர் எந்த நடிகையோடும் புகட்டும், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம் ம்
அது சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போட்டோம், இல்லை ஒரே வீட்டில் இருக்கட்டும், இல்லை பொங்கல் வைக்கட்டும், இல்லை கல்யாணத்துக்கு போட்டோம், அதெல்லாம் வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்
அதை நாம் பேசக்கூடாது. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்
அவர் யார் கூட வேணா இருக்கலாம், அவர் அவர் முதலமைச்சர் ஆகலாம், அவங்க வேண்டப்பட்டவங்களை துணை முதலமைச்சர் ஆக்கலாம்.
இப்படியெல்லாம் வந்து திமுக வந்து அவ அவங்க மேல அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை அப்படிலாம் அது தனி இல்லை, அதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா தனிப்பட்ட விருப்பம்ன்ற.
ம்
இப்போ யாரோ நடிகையோட அவருக்கு அவர் குடும்பம் நடத்துறாரு, அவங்களோட தான் இருந்துகிட்டு இருக்காரு, அவங்க ஆசை நிறைவேற்ற தான் கட்சியை ஆரம்பிச்சாரு, அவங்க பேரில் இருக்க முதலெழுத்து தான் வச்சிருக்காருன்னு கூட சொல்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
ம் ம் ஆ ம்
இப்போ அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்
இப்போ யார் பேரில் கட்சி ஆரம்பிக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னா எனக்கு பிடிச்ச பேர் தான் கம்பெனி ஆரம்பிப்பேன், எங்கள் பிடிச்சவங்க பேரை தானே வைப்பேன்.
ம் ம் ம்
அப்படி ஒரு பிடிச்சவங்க பேரை கட்சியில் வச்சிருக்கலாம்.
ம்
அவர் நான் வந்து சொல்லியிருக்கலாம், கவலைப்படாத பேபி, நான் வந்து முதலமைச்சர் பேபி, நீ துணை முதலமைச்சர் பேபி அப்படி சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
இது கூட இதெல்லாம் வந்து இதெல்லாம் நடக்கலாம், இந்த கனவுல அவங்க இருக்கலாம்.
ம் ம் ம்
இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம இது யாரையும் தனிப்பட்ட முறையில் ப தாக்குவது நமக்கு நோக்கம் கிடையாது. அவர் தனிப்பட்ட அவருடைய விருப்ப வெறுப்புகள், அதனால் நமக்கு அந்த டிஸ்க்ளைமர் வேணால் போட்டுருவோம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா
இது வந்து கற்பனை தான், இது வந்து தனிப்பட்ட விருப்பம் அவருக்கு.
கண்டிப்பா. கற்பனை.
அவர் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகலாம், யாரை வேணாலும் துணை முதலமைச்சர் ஆக்கலாம், கொள்கை பரப்பு செயலர் ஆக்கலாம், யாரை வேணாலும் ஒரு பேபின்னு கூப்பிடலாம்.
கண்டிப்பா. ம் தேவையில்லாத விஷயம்.
இது நமக்கு தேவையில்லை. அதில் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து அவங்க அவங்க விருப்பம்.
ம் ம் கண்டிப்பா.
இப்போ அரசியலுக்கு வந்துட்டா களத்துக்கு வரணுமா இல்லையா?
ம் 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 ம்
ஏன் களத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க? சரி, மக்கள் பிரச்சனையே பேச வேண்டாம், உங்கள் பிரச்சனையாவது பேசுங்க. ஜனநாயகன் படம் முடங்கி போச்சு, அதை பற்றி பேசுங்க. சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தீங்க, அதை பற்றி பேசுங்க. ஒன்றும் தேர்தலுக்கு அறுபது நாள் இருக்குது, அதை பற்றி பேசுங்க. எதுவுமே பேச மாட்டேன், எப்பயாவது ஒரு நாள் வெளியில் வருவேன், ஒரு பத்து நிமிஷம் பேசுவேன், திமுக அவரோட திட்டு திட்டுவேன், திருப்பி வீட்டுக்குள்ளே பதிஞ்சிக்கிடுவேன்.
ம்
இது என்ன அரசியல்? இது அப்படி அதை தான் திமுகவை தவிர மற்ற எந்த அரசியல் கட்சியும் விஜய் நம்ப தயாராக இல்லை.
ம் ம்.
அதனால தான் இப்போ வரைக்கும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல.
இப்போ செங்கோட்டையன் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியார் இதுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் நீங்கள் ஒரு நம்பர் டூவா நம்பர் த்ரீயா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், நாங்கள் தான் நம்பர் ஒன்னு, அடுத்த வாட்டி வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம். ஒரு சீனியராக வந்து இந்த வார்த்தையை சொல்கிறாருன்னா எவ்வளோ தைரியத்தில் எவ்வளோ நம்பிக்கையில், கண்டிப்பாக கட்சியோடைய கட்டமைப்பு தானே சார்.
வேறு வழி இல்லாமல் வேறு வழி இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிலாம் சொன்னோம்னா திருப்பி நம்மளை ஏதாவது கேட்பாங்க. ஏதோ கணா கண்டா வெளியில் சொல்லக்கூடாதும்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஏதோ ஒரு கணா கண்டிருக்கிறார் அவர்.
ம்
அதனால் அவருக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கார் வழியை. கழுதைக்கு வாக்கப்பட்டால் என்ன செய்யறதுன்னு ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி இப்போ அந்த கட்சியில் இருந்தார் பேசி தான் ஆகணும்.
ம் ம்
முப்பது பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் அவர் சொல்கிறார்.
ம்
அதனால் அவர் சொல்லிகிட்டு இருக்கார் இப்போ. அது அவருடைய ஆசை.
வேற வழி இல்லாமல் பேசுகிறேன்.
அவர் அவர் ஆசை முப்பது பர்சன்ட், முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு அப்படின்னு அவராக அவருடைய மனசை தேர்த்திக்கிறார்.
ம் ம் ம்
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு அப்படின்னு அவராக வந்து மனசை தேர்த்திக்கிறார்.
ம்
அவ்வளோதான்.
ம். ஏன்னா விஜயகாந்த் அப்படித்தானே ஆரம்பிச்சார், படிப்படியா மேல வந்தார் இல்ல.
விஜயகாந்தனுடைய அரசியலும் இந்த இடத்துல கிளியர் பண்ணிடுவோம். விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தனிச்சு நின்று எட்டு சதவீத வாக்கு வாங்குறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வேட்பாளரை போடுறாரு. விருத்தாசலம் தொகுதியில் அவர் ஜெயிக்கிறாரு. அவருக்கான எட்டு பர்சன்ட் ஓட்டை வந்து இழுப்பதற்காக திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலும் போட்டி போடுது. அவர் வந்து அதிமுகவோட கூட்டணியை வைக்கிறாரு, தேர்தலை சந்திக்கிறாரு. கணிசமான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சியானார். விஜயகாந்த் தனிச்சு நின்று எதிர்க்கட்சியாகவில்லை என்பதை அன்பார்ந்த விஜய் ரசிகர்களுக்கும் அனில் குஞ்சுகளுக்கும் வரலாற்றை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம்.
நீங்கள் என்ன
சார், அவர் சாதாரணமாக ரோட்டுக்கு வந்தாலும் எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கல்ல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் சார். அதனால தான் சார் அவர் வீட்டுக்குள்ளேயே வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சிபிஐ
எல்லாத்தையுமே ஒரு குற்ற கண்ணோடவே பார்க்காதீங்க, சமூக நலத்தோடு பாருங்க.
சிபிஐக்கு சிபிஐக்கு போகிற மட்டும் எங்கே வந்துச்சு கூட்டம்?
ஆ.
வானா முதல் நாளே போகிறீங்கல்ல, அங்கே வரணும்னு அந்த வந்துட்டா வந்துட்டேன்னு முதல் நாளே போகிறீங்கல்ல, அங்கங்கே கூட்டம் வந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ கூட்டத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. உங்களை விஜய் இங்கே வர்றாரு அப்படின்னு நீங்களாம் காலையிலேருந்து பாட்டு போடுறது, ஆளுகளை கட்டி சேர்த்து சேர்க்கறது, அங்கே பக்கத்து ஊரில் வேனில் கூட்டின்னு வைக்கிறது, அவங்கள ரெண்டு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காக்க வைக்கிறது, அதில் நாலு பேர் மயக்கம் போட்டு சாகுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் செட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் இது.
ம் ம்
இப்போ டி சிபிஐ விசாரணைக்கு போனீங்க, ஏன் கூட்டம் வரல? சிபிஐ விசாரணை முடிச்சுட்டு விஜய் வந்து ஏர்போர்ட்லேருந்து வீட்டுக்கு போகிறாரு, அங்கெல்லாம் ஏன் மக்கள் நிற்கலை, ஏன் கூட்டம் வரல?
ம்
அப்போ இது வந்து நீங்கள் ஒரு மாஸ் காட்டுறதுக்காக கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தை நிற்க வச்சு அதை டிவியில் போட்டு அதை டிவிக்காரங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து அதை பெய்டு ப்ரொமோஷனாக பண்ணி இந்த கட்டமைப்பு வேலையை ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த அரசியல் வந்து கலா கலா அரசியல்னு ஒன்று இருக்குது, கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குது.
ம்
அது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, உங்கள் கட்சி நிர்வாகிக்கு யாருன்னு தெரியாது.
ம்
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக பிஎல்ஓ பிஎல்ஓ த்ரீ வரைக்கும் போயிடுச்சு. அதிமுக பூத் லெவல் ஏஜென்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ம்.
இப்படி எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நேரடியாக பனையூர் டு கோட்டை சட்டை செங்கோட்டைக்கு போயிடுவோம்.
ம்.
நீங்கள் செங்கோட்டைக்கு போவோன்னு பார்த்தா அந்த செங்கோட்டையை பிடிச்சிட்டு வந்து கட்சியில் வந்து சேர்த்து வச்சுருக்கீங்க, அவர் கூட்டு போயிடுவார்னு நினைக்கிறீங்க.
ம்.
அப்போ இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அநேகமாக விஜய் வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்க போகிறார், தேர்தலை புறக்கணிக்க போகிறாரு, அவங்க கட்சியை வந்து கட்டமைப்பு பண்ண ஸ்ட்ராங் பண்ணல, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு பின்னடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
ம். என்ன சார் சொல்றீங்க? நிஜமாவா? தேர்தலில் போட்டி போட மாட்டாரா?
தேர்தலில் போட்டி போடுறதுக்கான
அப்ப அவர் ரசிகர்கள் மரத்து மேலே ஏறினதெல்லாம் வேஸ்டா?
மரத்து மேலேன்னா அடுத்த படம் வந்தோடனே அடுத்த படத்துக்கு ஏறிட்டு போக போகிறாங்க. ஜனநாயக லிஸ்ட் அந்த வைப்பில் போயிடுவாங்க. எப்படின்னா உங்களுக்கு என்ன விஜய் என்ன தமிழ்நாட்டு அரசியல் வரணும், யாராவது விஜய் ரசிகர் கேட்டாங்களா?
ம். அப்ப நாற்பத்தோரு பேர் உயிரை விட்டதுக்கு?
அதுக்கு நீதி கிடைக்கும், நீதி வெல்லும்.
ம்.
அது வரைக்கும் அரசியலேருந்து ஓய்வு எடுப்போம், இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு வருவோங்கிறதான் அவர் முடிவு எடுப்பார்.
ம். ம்.
ஏன்னா கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் எந்த கட்சியும் ஜெயிச்சதாக சரித்திரமே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படின்னா ஒரு வலுவான கூட்டணிக்கு, ஜெயிக்கிற கூட்டணிக்கு ஓட்டு போடுவோங்கிற மனநிலைக்கு தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொங்கு சட்டமன்றமோ யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சட்டமன்றமோ அமைஞ்சதாக ஐம்பது ஆண்டுகளில் ஒரு வரலாறே இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது விஜய் இப்போ வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப எல்லா கட்சியும் கூட்டணிகளை முடித்து விட்டு கூட்டணி கதவுகளை சாத்தி விட்டு பிரச்சாரத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்க வரைக்கும் விஜய் கூட எந்த கட்சியும் கூட்டணி இல்லை.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ தனிச்சு நின்னார்னா இவங்க சொல்கிறத பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினா கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியாது. அப்படி உள்ள நிலைமை வர்றப்ப இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய திராணி வந்து அவருக்கு இருக்கான்னு தெரியல. ஏன்னா தைரியமாக ஃபேஸ் பண்ணுவோம், எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணுமான்னு நினைக்கிறாரா, இல்லை தேர்தலை வந்து இன்னும் கொஞ்சம் கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணிட்டு கூட்டணிகளை ஸ்ட்ராங் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் நிற்போம், அது வரைக்கும் கட்சியை வந்து பலப்படுத்தக்கூடிய வேலை செய்வோங்கிற முடிவைத்தான் விஜய் புத்திசாலியாக இருந்தாக எடுப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.